Welcome to Prabu Maths. So T R B board அஃபிஷியலாக ஒரு இன்ஃபர்மேஷனை வந்து இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதை பற்றி பார்த்துடலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ நம்ம சேனலுக்கு நியூவாக வரீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட் நம்மளோட சேனலுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்க அப்படின்னா டிஆர்பியோட அஃபிஷியல் வெப்சைட் போனீங்க அப்படின்னா அதில் ஒரு ப்ரெஸ் ரிலீஸ் இருக்குது. என்ன அப்படிங்கிறத நான் இப்போ உங்களுக்கு டிஸ்பிளே பண்ணியிருக்கேன். ஆசிரியர் தேர்வு வாரிய அறிவிக்கை எண் அந்த எண்ணெல்லாம் கொடுத்துட்டு, ஸோ இதில் நாங்கள் வந்து இடைநிலை ஆசிரியர் தெரிவுக்கு நாங்கள் விண்ணப்பங்கள்லாம் வர பெறப்பட்டு அதுலேருந்து நாங்கள் எக்ஸாமை வந்து கண்டக்ட் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு, தேர்ச்சி பெற்ற, அதாவது இடைநிலை ஆசிரியர் பணியிடங்களுக்கு தேர்ச்சி பெற்ற பணி நாடுனர்கள்ட்டேருந்து அறிவிக்கை எண் one is to one is to twenty five என்ற விகிதத்தில் சான்றிதழ் சரிபார்ப்புக்கு நாங்கள் த்ரீ ஆர் மோர் டைம்ஸ் வந்து நாங்கள் சான்ஸ் வந்து கொடுத்தோம். ஸோ அவ்வளோவுக்கு சான்றிதழ் சரிபார்ப்பை நாங்கள் முடிச்சிட்டோம். அதாவது நமக்கு ஃபர்ஸ்ட்ல டெட் எக்ஸாம் கம் கம்ப்ளீட் பண்ணிட்டு, அதுக்கப்புறம் sgt exam கம்ப்ளீட் பண்ணிட்டு வெயிட் பண்ணுற டீச்சர்ஸுக்கு நமக்கு போஸ்டிங்கை வந்து இப்போ அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. சரிங்களா? செலெக்ஷன் லிஸ்ட்டை அவங்களுக்கு ஆல்ரெடி வந்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன்லாம் கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. ஸோ இதில் செலெக்ஷன் எவ்வளோ சான்ஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்னா கடைசியாக இருபத்தி ரெண்டு அஞ்சு லாஸ்ட் மந்த்து இருபத்தி ரெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் நமக்கு சிவி நடத்தியிருக்கிறாங்க. ஒரு த்ரீ ஆர் மோர் டைம்ஸ் வந்து நமக்கு சான்ஸ் கொடுத்து தான் நடத்தியிருக்கிறாங்க. ஸோ இந்த சிவி எல்லாம் கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் இதனை தொடர்ந்து சான்றிதழ் சரிபார்த்தலின் போது பணி நாடுனர்கள்ட்டேந்து சமர்ப்பித்த கல்வி சான்றிதழ்கள், இதை தாண்டி பார்த்தீங்க அப்படின்னா டெட் எக்ஸாமோட சான்றிதழ், இதை தாண்டி என்னென்ன முக்கிய ஆவணங்கள் இருந்ததோ அது எல்லாத்தையும் நாங்கள் வெரிஃபை பண்ணிட்டு அவங்க பெற்ற மார்க் அடிப்படையிலும் தெரிவு நடைமுறை விதிகளை பின்பற்றி தகுதி வாய்ந்த பணி நாடுனர்களை கொண்டு இன சுழற்சி மற்றும் இதர அரசாணைகளின்படி தமிழ் வழி காலி பணியிடங்களுக்கு மட்டும், ரொம்ப முக்கியம், தமிழ் வழி காலி பணியிடங்களுக்கு மட்டும் தற்காலிக தெரிவு பட்டியல் Provisional selection list இப்போ நமக்கு trb ரிலீஸ் பண்ணிருக்கிறாங்க. ஸோ இந்த தற்காலிக தெரிவு செய்யப்பட்டுள்ள பணிநாடுனர்களுக்கு அவர்கள் சார்ந்த பயன்பாட்டு துறைகளின் மூலம் பணி நியமன ஆணைகள் விதிமுறைகளுக்கு உட்பட்டு ரொம்ப சீக்கிரத்தில் வழங்கப்படும் அப்படிங்கிற ப்ரெஸ் நோட் வந்து இருக்கு. ஸோ இதுலேயே பார்த்தீங்க அப்படின்னா அந்த செலெக்ஷன் லிஸ்ட்டு கூட கிளியராக இருக்கு, பார்த்துக்கோங்க. ஒரு ஒன் not six pages இருக்கு. ஓகேவா? இதில் டீட்டெயில்டாக இருக்கு. அவங்க ஃபர்ஸ்ட்ல வந்து அவங்களோட ரிஜிஸ்டர் நம்பர் என்ன, எந்த நம்பர்ல வந்து அவங்க எக்ஸாம் எழுதுனாங்க, ரோல் நம்பர் என்ன, கேண்டிடேட்டோட நேம் என்ன, ஜெண்டர் என்ன, டேட் ஆஃப் பர்த் என்ன, கம்யூனிட்டி, தென் அவங்களோட ரிசர்வேஷன் கோட்டா, தமிழ் வழியில சான்றிதழுக்கான பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட்டு, இதெல்லாம் தாண்டி டெட் எக்ஸாமோட மார்க்கு, எப்போ பாஸ் பண்ணாங்க அவங்க, ரிட்டன் எக்ஸாமில் எவ்வளோ வாங்கினாங்க, வெயிட்டேஜ் எவ்வளோ மார்க் கொடுத்தாங்க, ஸோ டோட்டல் மார்க் என்ன, அவங்களுடைய கம்யூனல் ரேங்க் என்ன, ஸோ இவங்க என்ன டைப்பில் வர்றாங்க அப்படிங்கிறதெல்லாம் ஃபுல் அண்ட் ஃபுல் அவங்க எந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு கீழே வர்றாங்க அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு டீட்டெயில்டாக கொடுத்துருக்குறாங்க. இதை எல்லாரும் செக் பண்ணிக்கோங்க. ஸோ ரொம்ப இம்பார்ட்டன்ட், ரொம்ப ரொம்ப ஹாப்பியான நோட்டை கவர்மெண்ட் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. sgt எக்ஸாமோட selection list, provisional selection list only Tamil medium ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மட்டும், சரிங்களா? அவங்களுக்கு மட்டும் இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. இன்னும் இது மாதிரியான அப்டேட் கிடைக்க கிடைக்க நம்ம சேனலை உங்களுக்கு கொடுத்துட்ருப்போம். மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் ஆல் நோட்டிஃபிகேஷனை செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.